Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அம்புஜா சிமெண்ட்ஸ். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக அறுநூத்தி நாற்பத்தி ஏழுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஐநூற்றி அறுபத்தி ஆறுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோ. இப்போ பிஏ அண்ட் பிபிஏ பார்த்தோம்னா, பிஏ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால இப்போ வந்து இவன் ஒன்று இபிஎஸ்ஸை கூட எடுத்து இந்த ப்ரைஸை கரெக்ட் பண்ணணும், இல்லைன்னா இதை மறந்துட்டு புக் வேல்யூக்கு ஏற்றணும். ஏதோ ஒரு காரியத்தில் பண்ணால் தான் இது சரியாக இருக்கும். அதனால அப்பைக்கப்ப கரெக்ஷன் வந்துட்டு போகிறதுங்கிறது தவிர்க்க முடியாது. புக் வேல்யூ நோக்கி ஏற ஆரம்பிச்சதுனாக்க நம்ம எவ்வளவுக்கு எதிர்பார்க்கலாம்னாக்க, இப்போ இருக்கக்கூடிய புக் வேல்யூ இரநூத்தி முப்பத்தி ஒன்று, இது அஞ்சால போட்டோம் அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி நூற்றி ஐம்பதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத இந்த இடத்துல சிம்பிளாக புரிஞ்சுக்குவோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் முப்பத்தி ஏழு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ரெண்டு பேர் பை சொல்லியிருக்காங்க, பதினோரு பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, நாலு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் பார்த்தோம்னா பாயிண்ட் ஒன் பர்சன்ட் டிக்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ கம்பேரிசனில் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு எழுநூறு கோடி ரூபாய்க்கு மேலே கம்மியாக இருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபாய்க்கு கம்மியாக இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் எண்பது பைசா கம்மியாகி ஒரு ரூபா தொண்ணூறு பைசாங்கிற லெவலில் நிற்கிது. இப்போ டிடிஎம் இபிஎஸ் பார்த்தோம்னா ஜிக்ஸாக்காக தான் இருக்கு. ரெண்டு குவார்டர் ஏறுறான், அப்புறம் ரெண்டு குவார்டர் ஸ்டேபிளைஸ் ஆகுறான், இல்லாட்டி கொஞ்சமாக இறங்குறான், அந்த மாதிரி தான் வந்துகிட்டு இருக்கு. அதனால இதில் வந்து நமக்கு வந்து ஒரு பேட்டர்ங்கிறது ஒரு ஆல்டர்னேட்டிவாக ரெண்டு ரெண்டு குவார்டருக்கு ஒரு தடக்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம்னு வச்சுக்கோமே, ஜூன் மாதம் மார்ச் மாதம் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதமும் ஃப்ளாட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், ஜூன் மாதத்துக்கு ஏறி இருக்கிறான். ஜூன் மாதத்துக்கு ஏறிட்டு செப்டம்பர் மாதத்துக்கு ஏறிட்டு டிசம்பரும் ஏறி இருக்கிறான். அதுக்கப்புறம் மார்ச் மாதம் ஃப்ளாட் ஆகிட்டான். ஃப்ளாட் ஆகிட்டு எகைன் திருப்பி வந்து இப்போ ஜூன் மாதத்துக்கு கொஞ்சம் இறங்கி இருக்கிறான். இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஜிக்ஸாக்காக வந்துக்கிட்டே இருக்கிறதுனால பேட்டர்ன் நம்ம எதுவும் ஐடென்டிஃபை பண்ண முடியல. எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய ஃபார்முலாவில் நம்ம பார்த்துக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் வந்து புள்ளி எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கை ஒன்று புள்ளி ஜீரோ ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம வந்து இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி புக் வேல்யூக்கு வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நம்ம சொன்ன புக் புக் வேல்யூக்கு ஏற்றுறதா இருந்தால் அதுக்கான வாய்ப்புகள் நமக்கு வந்து இந்த நெக்ஸ்ட் இயரில் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. வந்தால் தான் நான் சொல்லணும், வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத தான் நம்ம பேசுகிறோம். இப்போ நமக்கு வந்து இந்த இடத்துல என்ன பேத் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, செகண்ட் குவார்ட்டருக்கு இவன் வந்து ஆர் ஒன் வரைக்கும் போயிட்டு வரான். அப்போ ஆர் ஒன் வரைக்கும் ஆர் ஒன் வரைக்கும் தான் போகிறான். ஆர் ஒன்ல அதுலேயும் மிட் பாயிண்ட், இது ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடியதுலேயே ஒரு மிட் பாயிண்ட் எடுக்கிறேன். ஸோ அப்போ இந்த இடத்துல அதே பேட்டர்ன் ஃபார்ம் ஆகுறான் அப்படின்னு சொன்னால் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸ் எஸ்டிமேஷன் மூணு புள்ளி அஞ்சு அதை போட்டோம்னா நானூற்றி நாற்பத்தி ஏழில் வந்து ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகணும். அதுக்கப்புறமா ஐநூற்றி நாற்பதுலேருந்து ஐநூற்றி அறுபத்தி ஆறுல வந்து ஒரு லெவல் போயிட்டு எகைன் திருப்பி ஒரு சின்ன கரெக்ஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறமா இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட் எழுநூற்றி அறுபத்தி அஞ்சுக்கும் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழுக்குமான ஒரு மிட் பாயிண்ட் போடணும். அப்படி போட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது ரூபா வரும். ரஃபா போடுவோம். அறுபத்தி அஞ்சு ரூபா கூட்டா ஒரு எண்ணூற்றி இருபது அந்த ரேஞ்ச் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம்ங்கிறது நம்மளுடைய பார்வை. இந்த சைடு என்ன சொல்கிறாங்க, இங்கே வந்து முந்நூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து எண்ணூற்றி ஐம்பத்தி மூணுங்கிற லெவலில் சொல்லியிருக்கிறான். அவன் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு போன லோலே வந்துட்டா இப்போ வந்து நானூற்றி நாற்பதுல ரிவர்ஸ் ஆகி போகிறான். அப்படி போனால் எண்ணூற்றி ஐம்பதுன்னு வருது. இதில் நமக்கு கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா ஒரு எழுநூற்றி முப்பது அந்த ரேஞ்சுக்குள்ளே வருதுன்னு வச்சுக்குவோம். நான் அந்த ரேஞ்சு தான் வருதாங்கிறத பார்த்து, ஆமாம் கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுநூற்றி ஆமாம் எழுநூற்றி தொண்ணூறு அந்த ரேஞ்சு நமக்கு வருதுங்கிறத நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்குவோம். இப்போ நம்ம இந்த ப்ரைஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். இப்போ ஆர்கனைஸ் பண்ணும்போது நமக்கு கியூ த்ரீல ஸ்டார்ட் பாயிண்ட்டுங்கிறது நானூற்றி நாற்பத்தி ஏழு. இவன் வந்து எந்த இடத்துல ரிவர்ஸ் ஆயிருக்கிறான்னாக்க நானூற்றி இவன் ரிவர்ஸ் ஆனான்னு நானூற்றி ஐம்பத்தி மூணில் வந்து ரிவர்ஸ் ஆகிருக்கிறான். ஒரு ஆறு ரூபா எரரில் ரிவர்ஸ் ஆகிருக்கிறான். ரிவர்ஸ் ஆகிட்டு இப்போ அவன் வந்து என்ன ஹைட் வரைக்கும் போயிருக்கிறான், ஐநூற்றி எழுபத்தி ஆறு வரைக்கும் ஹைட்டு போயிருக்கிறான். நமக்கு வந்து ஐநூற்றி நாற்பதுலேருந்து அறநூற்றி நாற்பத்தாறு மிட் பாயிண்ட் வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு. ஸோ இப்போ இவன் இந்த இடத்துல இந்த மிட் பாயிண்ட்டோட திரும்பணும், இந்த மிட் பாயிண்ட்டோட திரும்புறானான்னு பார்க்கணும், இல்லாட்டி இது எடுக்கிறானான்னு பார்க்கணும், எது புல் பேக் எடுக்கிறானான்னு பார்க்கணும். அப்படி எடுத்தான்னாக்க மேலே உடச்சி போகும்போது நமக்கு வந்து மிட் பாயிண்டான எழுநூற்றி அஞ்சில் தான் வந்து இந்த வருஷம் கை வச்சுட்டு திரும்பி எடுத்து கீழே இறங்கியிருக்கிறான். ஸோ இப்போ இவன் இப்படியே மேலே ஏற ஆரம்பிச்சான்னா இந்த மிட் பாயிண்டான எழுநூற்றி அஞ்சை உடைக்கும் போது ஆர் ஒன்னான seven sixty five seven hundred and sixty five to eight ninety seven வரைக்குமான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மிட் பாயிண்ட்டு எண்ணூற்றி முப்பத்தி ஒன்று இதை உடச்சி இவன் மிட் பாயிண்ட் இதே மாதிரி போகிறான் அப்படின்னு சொன்னால் தொள்ளாயிரத்தி எழுபதுங்கிறது இருக்கும். ஆனால் இது இந்த குவார்ட்டரில் எவ்வளோ ரீச் பண்ண போகிறாங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இவன் என்ன பேட்டர்ன் பண்ணுறான்னா, ஒரு தடவை மிட் பாயிண்ட்டோட போனான்னா ரெண்டாவது தடவை இந்த மிட் பாயிண்ட்டு நமக்கு வந்து அந்த ஆர் ஒன் ரேஞ்சோட மிட் பாயிண்ட் வரைக்கும் போகிறான். ஸோ இப்போ இந்த தடவை நம்ம அதிகபட்சமாக நம்ம வந்து ஒரு இந்த எண்ணூற்றி முப்பது அந்த ரேஞ்சு வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாமா அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வையாக இருக்குது. ஆனால் அவன் இபிஎஸ்ல சொதப்பாமல் இருக்கணும். இப்போ என்னென்னலாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இவன் கீழே இறங்கினான்னா முந்நூற்றி எண்பத்தி ஏழு, கீழே இறங்கினா முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது, கீழே இறங்கினான்னா அதை நான் மார்க் பண்ண முட்டே அதை மார்க் பண்ணிக்கலாம். முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது இது வந்து சப்போர்ட் லைன். இந்த சப்போர்ட்டில் எடுக்கிறானான்னு பார்க்கணும். இதை உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க முந்நூற்றி முப்பது கிட்டக்க போயிடுவான். முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது இந்த சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். அப்படி இல்லைனாக்கா முந்நூற்றி பதினாலு கிட்டக்க ஓடி போயிடுவான். சரி, இப்போ இவன் வந்து என்ன பண்ணுறதுக்கு முந்நூற்றி பதினாலையும் மார்க் பண்ணிடுவோம். முந்நூற்றி பதினாலு முந்நூற்றி பதினாலையும் மார்க் பண்ணிட்டோம். இதை உடச்சிட்டான்னா இங்கே முந்நூற்றி பதினாலு கிட்டக்க ஓடியாந்துருவான். இப்போ நமக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால், இவன் இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு ஒரு புல் பேக் எடுத்துட்டு மேலே அவன் போகும்போது இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு இது போயிட்டு கரெக்ஷன் போயிட்டு அப்படியே மிட் பாயிண்ட்டோட போயிட்டு ஒரு சின்ன கரெக்ஷன் இங்கே வந்துட்டு இதோட மிட் பாயிண்ட் வரைக்குமான ஒரு ஆப்ஷன். அப்படி இல்லைன்னா இதை உடச்சி இந்த ஹைட் வரைக்கும் போய் போயிட்டு வருவான் அப்படிங்கிறத நம்ம வந்து ஆப்ஷன் எடுத்துக்கலாம். ஒன்று இந்த மிட் பாயிண்ட்டு, அப்படி இல்லைன்னா இந்த ஹைட்டு, இல்லைன்னா இதோட லோ, இந்த மூணு இந்த மூணு வேல்யூக்குள்ளே ஏதோ ஒரு வேல்யூக்குள்ளே இவன் வந்து போகிறதுக்கு போகணும். மேலே ஏறுறான்னாக்க அப்படி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க கீழே இறங்குறான் அப்படின்னு சொன்னால் இதோட கீழே இறங்கினான்னா இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். சப்போர்ட் எடுத்துட்டு இதோட கீழே திரும்பினான்னா முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது, அதையும் கீழே உடைச்சான்னா முந்நூற்றி பதினாலு. ஸோ இப்போ இந்த மாதிரியான பாத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவன் சரி, இப்போ இந்த இடத்துல பேட்டர்ன் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். போன வருஷம் என்ன பண்ணி வச்சிருக்கிறான்னு பார்ப்போம். போன வருஷம் பார்ப்போம். பிப்ரவரி மாதம் கீழே அப்படி லோ வச்சுட்டு அப்படியே மேலே ஏறினவன் தான். மேலே ஏற ஆரம்பிச்சான்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது மூணுல அவன் வந்து என்ன பண்ணான், நவம்பர் மாதத்துக்கு பிரேக் அவுட் கொடுத்து சொயின்னு மேலே ஏறி இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டான். நடுவில் இந்த எலெக்ஷன் டே, அந்த கவுண்டிங் டேல வந்து இறங்கினதோட திருப்பி மேலே ஏற ஆரம்பிச்சிட்டான். இப்படி மேலே ஏற ஆரம்பிச்சுட்டு கரெக்டாக வந்து அந்த ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும் போயிட்டு திருப்பி கீழே இறங்க ஆரம்பிக்கிறான். கீழே இறங்கிறான். இங்கே வந்து எப்படி டிசம்பர் நவம்பர் ஜனவரி கிட்டக்கெல்லாம் ஹை வைக்கிறானோ அதே மாதிரி இதே மாதிரி மேலே போகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம இந்த ஆர் ஒன் ரீஜனில் ஜனவரி பிப்ரவரி மார்ச் டயத்துக்குள்ளே எங்கேயாவது வச்சுட்டு பிப்ரவரியோட திருப்பி கீழே கரெக்ஷன் இறங்கிட்டு அதுக்கப்புறமா மேலே ஏறுறானாங்கிறதையும் பார்க்குறோம். இது பாஸ்ட் பிஹேவியர்லேருந்து நம்ம எடுத்து பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல, ஆனால் நடக்கிறதுக்கான பாத்துங்கிறது இதுதான். சரி, இப்போ இவன் வந்து நமக்கு வந்து கன்ஃபர்மேஷனுங்கிறது எப்போ கிடைக்கும்னாக்க நான் வீக்லி டைம் ஃப்ரேமில் வச்சிருக்கிறேன். வீக்லி டைம் ஃப்ரேமில் நம்ம வைக்கும்போது ஒன்று இந்த மிட் பாயிண்ட்டை லிட்ரலாக இந்த மிட் பாயிண்ட்டை உடைக்கலாம். இந்த மிட் பாயிண்ட்டுங்கிறது ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு, அது உடைச்சா தான் உண்டு. இல்லாட்டி இதோட கீழே ஒரு டபுள் பாட்டம் வைக்கிறதுக்கோ இல்லாட்டி சப்போர்ட் அடிக்கிறதுக்கோ சப்போர்ட் ஒன் அடிக்கிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இவன் வந்து இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோமே, ட்ரெண்டு இந்த ட்ரெண்டு கரெக்டாக நமக்கு வந்து இந்த இடத்துலோட இவன் திரும்பி மேலே புல் பேக் வச்சுட்டு திருப்பி இந்த இடத்துல வச்சு உடச்சி போகிறானான்னு பார்க்கணும். இந்த ட்ரெண்ட் லைன் நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இப்போ நான் இந்த ஆரோவெல்லாம் அடிச்சிடுறேன், கன்ஃபியூஸ் ஆகும். இப்போ ட்ரெண்ட் லைன் போட்டோம்னாக்க இவன் இதோட வந்துட்டு இந்த இடத்துல ஒரு புல் பேக் வச்சு இந்த நேரோவில் வந்து இப்படி மேலே ஏறுறானான்னு பார்க்கணும். அப்படி மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க இதே மாதிரி தான் பாத்து, இந்த பாத்தை வந்து ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதான். பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் தான் நான் பார்த்து கொடுத்துருக்குறேன், ஒன்றும் பெரிய அதில் கம்பு சுற்றுற சுத்திரம்லாம் இல்லை. ஸோ இப்போ இந்த மாதிரியும் அவன் போகலாம். அப்படி இல்லை இதோட அவன் திரும்புறான்னா கீழே வந்து டபுள் பாட்டமான நானூற்றி நாற்பத்தி ஏழுக்கு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா முந்நூற்றி எண்பத்தொம்போது சப்போர்ட் ஒன்று, சப்போர்ட் டூ வந்து முந்நூற்றி பதினாலு, அதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.